நமஸ்தே, ஸ்ரீ பரம்ஜோதி சரணம். நான் ஷில்பா கிருஷ்ணபிரசாத் ஜி, பெங்களூர், கர்நாடகா. முன்பெல்லாம் அன்றாட வாழ்க்கையின் சிக்கல்களில் நான் ஆழமாக சிக்கிக் கொண்டிருந்தேன். என் மனம் தொடர்ந்து அதிக சிந்தனைகள், ஒப்பீடுகள், அச்சங்கள் மற்றும் தீர்ப்புகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தது. கடந்த கால வலிகள் மற்றும் நிறைவேறாத ஆசைகள் இவற்றை சுமப்பது பெரும்பாலும் உள் மோதல்கள், குற்ற உணர்வு மற்றும் அமைதியின்மைக்கு வழிவகுத்தது. துன்பம் மற்றும் கிளர்ச்சியின் சுழற்சியை உருவாக்கிய எனது எண்ணங்கள், உணர்ச்சிகள் மற்றும் நான் எனும் உணர்வு இவற்றை நான் பெரிதும் அடையாளம் கண்டேன். ஆனால் தர்மாவின் வகுப்புகள், நிகழ்ச்சிகளில் மூழ்கிய பிறகு நான் ஆழ்ந்த உள் மாற்றத்தை அனுபவித்தேன். துன்பம் இல்லை. நான் வலி மற்றும் உள் கொந்தளிப்பிலிருந்து சுதந்திரமான நிலையில் வாழ்கிறேன். முன்னெடுத்துச் செய்தல் இல்லை. கடந்த கால அனுபவங்கள் இப்போது என் நிகழ்காலத்தை பாதிப்பதில்லை. நான் முழுமையாக நிகழ்காலத்தில் இருக்கிறேன். முரண்பாடு இல்லை. எனது எண்ணங்களும் உணர்ச்சிகளும் இணக்கமாக உள்ளன. இது உள் சீரமைப்பு நிலையை உருவாக்குகிறது. எந்த ஒப்பீடும் இல்லை. என்னையும் மற்றவர்களையும் நான் அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். எடை போடுதலோ அல்லது போட்டியிடுவதோ இல்லாமல் சகஜமாக இருக்கிறேன். மனக்காயம் இல்லை. நான் இப்போதெல்லாம் உணர்ச்சிகளால் உண்டான மனக்காயங்களை சுமப்பதில்லை. மன்னித்தல் இயற்கையாகவே பாய்கிறது. உணர்ச்சிகள் இல்லை. சூழ்நிலைகள் என்னை உணர்ச்சி ரீதியாக தூண்டுவதில்லை. நான் நிதானத்துடன் பதிலளிக்கிறேன். குற்ற உணர்வு இல்லை. என் செயல்களை ஏற்றுக்கொண்டு என் மீது பழி போடாமல் அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். பயம் இல்லை. பயம் கலைந்து வாழ்க்கையில் உறுதியும் மற்றும் நம்பிக்கையும் ஏற்பட்டுள்ளது. தீர்ப்புகள் இல்லை. நிபந்தனையற்ற ஏற்றுக்கொள்ளலை வழங்குவதன் மூலம் சார்பு இல்லாமல் யதார்த்தத்தை நான் உணர்கிறேன். தேவையற்ற எண்ணங்கள் இல்லை. என் மனம் தெளிவாகவும் கவனம் செலுத்துவதாகவும் அதிக சிந்தனையிலிருந்து விடுபட்டதாகவும் இருக்கிறது. எண்ணம், மனம் மற்றும் சுயத்துடன் அடையாளம் இல்லை. நான் என் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் அதனுடன் இணைக்காமல் கவனிக்கிறேன். நிசப்தம். ஒரு ஆழமான உள் அமைதி என்னை ஊடுருவிச் செல்கிறது. அமைதி. நான் அசைக்க முடியாத அமைதி மற்றும் மனநிறைவு நிலையில் வசிக்கிறேன். இந்த நம்ப முடியாத முக்தி நிலைகளை எனக்கு அருளிய ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். அவர்களின் அருளால் தான் இவ்வளவு அழகான நிறைவான வாழ்க்கையை என்னால் நடத்த முடிகிறது. முழு மனதுடன் நன்றி ஸ்ரீ பரம்ஜோதி Amma Bhagavan. நன்றி, நன்றி, நன்றி. ஷில்பா கிருஷ்ண பிரசாத் ஜி, பெங்களூர், கர்நாடகா.